என் பேர் ராஜேந்திரன், நான் ஆயர்பாடி கிராமத்தில் இருக்கிறேன். பாப்பாவுக்கு நான் பெரியப்பா முறை வேணும். பாப்பா சின்ன வயசுல இருந்தே ரொம்ப துருதுருன்னு இருக்கும். இந்த சிலம்பத்துல வந்து ரொம்ப ஃபர்ஸ்ட்ல இருந்தே ரொம்ப இன்ட்ரெஸ்டா அது வந்து செயல்பட்டு இருக்குது.
நான் ஸ்வாதிகாவை கவனித்த வரைக்கும் அவள் ஸ்போர்ட்ஸ்லேயும் சரி ஸ்டடீஸ்லேயும் சரி ரொம்ப சூப்பராக பண்ணுவாள். அவளும் நானும் சேம் சிலம்பம் கிளாஸ் தான். சிலம்பமில் வந்து மற்ற எல்லாத்தையும் விட அவள் கொஞ்சம் நல்லா அட்ராக்டிவாக பண்ணுவாள். அதுதான் எனக்கு அவள்கிட்ட பிடிக்கும்.
உங்க கேம் எது? உங்க ஹீரோ யாரு?
HABICCO Sports உள்ள வந்து பாரு, மனசு சிக்ஸர் அடிக்கும்.
இது நம்ம கிரவுண்ட் மச்சி.
லிசன்மா, நம்ம கிளாஸ் ஸ்வாதிகா வந்து பார்த்தீங்கன்னா அவங்க சிலம்பம்ல அச்சீவ் பண்ணியிருக்காங்க. அவங்களுக்கு ஃபஸ்ட்டு நம்ம எல்லாரும் விஷ் பண்ணலாம், ஓகேவா? கிளாப்மா.
வணக்கம். நான் இளவரசு, ஜெய்வின்ஸ் பள்ளியினுடைய சேர்மேன். எங்கள் பள்ளியில் எஜுகேஷன் மாத்திரம் இல்லாமல் நிறையா எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டீஸ்க்கு நிறையா இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறோம். அதே மாதிரி விளையாட்டுக்கும் நிறையா இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறோம். அந்த வகையில் எங்கள் பள்ளியில் இப்போ படிச்சிட்ருக்கிற சுவாதிகாங்கிற பொண்ணு சிலம்பத்தில் மிக அருமையாக இன்டர்நேஷ்னல் லெவலில் பரிசு வாங்கியிருக்கு. கேஜிலேருந்து இங்கே தான் படிச்சிட்ருக்குது. விளையாட்டில் ரொம்ப திறமையான பொண்ணு. அவங்க அப்பா அம்மாவும் ரொம்ப ஆர்வமான, விளையாட்டில் ஆர்வமான பேரண்ட்ஸு. அவங்களுடைய இன்ட்ரெஸ்ட் இதில் ரொம்ப சேர்ந்ததுனால தான் இது இவ்வளோ தூரம் முன்னேற்றத்துக்கு வந்தது. இது வந்து ஸ்டேட் லெவலில், நேஷ்னல் லெவலில், அப்புறம் இப்போ இன்டர்நேஷ்னல் லெவலுங்கிற 3 லெவல்லையும் முதல் பரிசு வாங்கி கோல்டு மெடல் நிறையா வாங்கியிருக்கு. அது வெயிட் தாங்குகிற அளவுக்கு வாங்கியிருக்கு. நிறைய கப்ஸு எல்லாம் வாங்கியிருக்கு. இதெல்லாம் வந்து அவங்களுக்கு மாத்திரம் இல்லை, எங்கள் ஸ்கூலுக்கும் அது பெருமை தான். இந்த மாதிரி விளையாட்டில் இன்ட்ரெஸ்ட்டாக அவங்க பேரண்ட்ஸும் இதில் நிறையா பங்கு இருக்குது. நாங்கள் மாத்திரம் கொடுக்குறது இல்லாமல் அவங்களும் தனியாகவும் அதை இன்ட்ரெஸ்ட்டாக என்கரேஜ் பண்ணியிருக்காங்க. அதனால் அவங்களுக்கு வாழ்த்துக்கள். இது மேல் மேலும் இன்னும் சிறப்பாக இந்த விளையாட்டில் சிறக்கிறதுக்கு எங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். பெற்றோருக்கும் வாழ்த்துக்கள். வணக்கம்.
ஹாய், என் பேர் ஸ்வாதிகா. நான் ஒரு சிலம்பம் பிளேயர். நான் நிறைய ரெக்கார்ட்ஸ்லாம் வச்சுருக்கேன்.
நான் வந்து சவுத் ஏஷியன் சிலம்பம்ஷிப் வந்து ஸ்ரீலங்காவில் நடந்தது. அதில் வந்து 2 கோல்டு ஒரு சில்வர். நெக்ஸ்ட்டு வந்து நேஷ்னல் லெவலில் கர்நாடகாவில் பெங்களூரில் நடந்ததில் 3லேயுமே கோல்டு. நெக்ஸ்ட்டு ஸ்டேட் லெவலில் கள்ளக்குறிச்சியில் நடந்தது, அதில் வந்து 3மே கோல்டு. நான் முதல் முதல்ல 2023 திருச்சியில் நடந்த லால்குடி மேட்ச்சில் சிங்கிள் ஸ்டிக்கில் ஃபஸ்ட் ப்ரைஸ் வாங்கினேன். ஃபஸ்ட்டு வந்து அப்பா வந்து ஓகே சூப்பராக பண்ண, இன்னும் நீ நல்லா விளாட்ணும் அப்படின்னு சொன்னாங்க. அம்மா வந்து பரவாயில்ல ஃபஸ்ட்டு மேட்ச்சு ஃபஸ்ட் ப்ரைஸே வாங்கிட்ட சூப்பர் அப்படின்னாங்க. டீச்சர்ஸுமே வந்து கங்க்ராச்சுலேஷன்ஸ், இன்னும் நீ நிறையா மேட்ச் போகணும் அப்படின்னு சொன்னாங்க.
ஸ்கூலில் எந்த sports மீட் அப்படின்னாலுமே அவங்க ஃபஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் கொடுத்துருவாங்க. ஸ்போர்ட்ஸில் செலக்ட் ஆகிறதுக்கோ இல்லை அவங்கள வச்சு ட்ரெயின் பண்ணுறதுக்கோ இது எல்லாத்துக்குமே அவங்க இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துருவாங்க. இப்போ கூட இந்த சவுத் ஏஷியன் கேம்ஸில் இந்த மாதிரி பொண்ணு போகுது, பார்ட்டிசிபேட் பண்ணுது, அவங்க செலக்ட் ஆகிருக்குன்னு நான் சொல்லும் பொழுது அவங்க செக்ரட்டரியாக இருக்கட்டும், சேர்மேன் சாராக இருக்கட்டும், அவங்க பிரின்ஸிபல் மேடமாக இருக்கட்டும், எல்லாருமே அவங்களுக்கு வந்து சார் எங்களால் முடிஞ்ச சப்போர்ட் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஏர் டிக்கெட்டை ஃபுல்லாக அவங்க எங்கள் ஜெய்வின் ஸ்கூல் வந்து ஸ்பான்சர் பண்ணி கொடுத்துட்டாங்க. அது எங்களுக்கு ஸ்கூல் கொடுத்த ஒரு மிகப்பெரிய ஒரு வாய்ப்புனால தான் எங்கள் பொண்ணு இதை வெளியில் இந்த டேலண்ட்ஸ் கொண்டுட்டு வரதுக்கான வாய்ப்பாக அமைஞ்சது.
நான் ஸ்வாதிகாவை கவனித்த வரைக்கும் அவள் ஸ்போர்ட்ஸ்லேயும் சரி ஸ்டடீஸ்லேயும் சரி ரொம்ப சூப்பராக பண்ணுவாள். அவளும் நானும் சேம் சிலம்பம் கிளாஸ் தான். சிலம்பமில் வந்து மற்ற எல்லாத்தையும் விட அவள் கொஞ்சம் நல்லா அட்ராக்டிவாக பண்ணுவாள். அதுதான் எனக்கு அவள்கிட்ட பிடிக்கும்.
தம்பி பொண்ணு தான். சிலம்பம் இது வரைக்கும் நான் நேரில் பார்த்ததே இல்லை, இப்போ தான் பார்த்துருக்கேன். அது சின்ன வயசுலேருந்து இந்த எல்லா இடத்துக்கும் தம்பி கூட்டிகிட்டு போய் நல்லா ஆர்வம் பண்ணுறான். இன்னும் மேல் மேலும் வளரணும், ஒலிம்பிக் வரைக்கும் போகணும்.
என் பேர் ராஜேந்திரன், நான் ஆயர்பாடி கிராமத்தில் இருக்கிறேன். பாப்பாவுக்கு நான் பெரியப்பா முறை வேணும். பாப்பா சின்ன வயசுல இருந்தே ரொம்ப துருதுருன்னு இருக்கும். இந்த சிலம்பத்துல வந்து ஃபர்ஸ்ட்ல இருந்தே ரொம்ப இன்ட்ரெஸ்டா அது வந்து செயல்பட்டு இருக்குது. இது வந்து ஸ்ரீலங்கா போயும் 2 கோல்டு மெடல் ஒரு சில்வர்லாம் வாங்கிட்டு வந்திருக்கு. இது இன்னும் ஏசியன் games போற அளவுக்கு இருக்கு. இது மட்டும் இல்ல, இது வந்து சிறந்த ஒரு டான்சரு அண்ட் கபடி பிளேயரு. இது இன்னும் மென்மேலும் வளர்ந்து இந்த பொண்ணு இன்னும் மேல வரணும்னு எங்க கிராமத்து மூலியமாவே நான் வந்து இதை எதிர்பார்க்கிறேன்.
ஸ்வாதிகா நான் 2017 இங்கே உள்ள வரும்போது குழந்தை ஃபஸ்ட் ஸ்டாண்டர்டில் படித்தா. சின்ன வயசுலேருந்தே பயங்கரமான ஆக்டிவ்னஸை நாங்கள் அவட்ட பார்த்தோம். ஒரு பெண் பிள்ளையாக தன்னை பாதுகாக்கிறது ரொம்ப முக்கியம் அப்படின்னு இந்த ஸ்கூலில் நாங்கள் சொல்லிக் கொடுக்குறோம். செக்ஸ் எஜுகேஷன் இந்த ஸ்கூலில் இருக்குது. ஒரு பெண்ணாக ஒரு சாதிச்சு ஒரு விஷயத்தில் வெளியில் வருதுன்றது ஈஸி இல்லை. நிறைய தடைகளை கடந்து தான் வரணும். Physical fitness is very important for the child. Adolescent ஸ்டேஜில் இருக்க எல்லா சேலஞ்சஸும் அந்த குழந்தை ஃபேஸ் பண்ணும்.
எனக்கு ஸ்வாதிகாவை எவ்வளோ பிடிக்கும்னா ரொம்ப பிடிக்கும். அவளோட ஸ்டடீஸ் தான் எனக்கு அதை விட பிடிக்கும் ரொம்ப. அவள் வந்து எனக்கு நிறையா இது டீச் பண்ணியிருக்கா. அதுவும் இல்லாமல் அவள் இப்போ கூட கிளாஸ் லீடராக இருக்கா.
எல்லா விஷயமும் பிடிக்கும். ஸ்போர்ட்ஸ்லேயும் சரி, கேம்ஸ்லேயும் சரி, ஸ்டடீஸ்லேயும் சரி, எல்லாமே அவகிட்டேருந்து பிடிக்கும்.
எங்கள் ஸ்கூலுடைய அழகான விஷன் என்ன அப்படின்னா, லேர்ன் டுடே லீட் டுமாரோ. அழகாக சொல்லணும்னா திருக்குறளில் ஒரு அழகான ஒரு குறள் இருக்குது. கற்க கசடற கற்றவை கற்றபின் நிற்க அதற்கு தகன்னு. நம்ம படிக்கிற விஷயத்தை அப்படியே நம்ம விட்டுறாமல் நம்ம லைஃப்பில் எப்படி இம்ப்ளிமெண்ட் பண்ணணும் அப்படிங்கிறது ஒவ்வொரு குழந்தைக்கும் இங்கே நாங்கள் சொல்லிக் கொடுக்குறோம். எஸ்பெஷலி கேர்ள்ஸ்க்கு நிறைய எம்பவர்மெண்ட் ப்ரோக்ராம் இங்கே நடத்துகிறோம். எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டியில் எஸ்பெஷலி ஸ்வாதிகாக்கு சின்ன வயசுலேருந்தே சிலம்பம் அவளுடைய பேஷனாக இருந்துச்சு. சிலம்பம் அழகாக அவள் கற்றுக்கிட்டா. இதன் மூலமாக அந்த குழந்தை டிஃபென்ஸில் அருமையாக அச்சீவ் பண்ணுறதுக்கு ஒரு பிளாட்ஃபார்ம் இந்த ஸ்கூலில் நாங்கள் கொடுத்தோம். இதுக்கு பேரண்ட்ஸும் நல்ல ஒரு கோஆப்ரேஷன் கொடுத்தாங்க. இவ்வளோ ஒரு பெருமையை தேடி கொடுத்த ஸ்வாதிகாக்கு எங்களுடைய மனமார்ந்த பாராட்டுக்கள்.
ஸ்வாதிகா அந்த அளவுக்கு சக்ஸஸ் பண்ணாங்க அப்படின்றது பார்த்தீங்கன்னா அதில் நிறைய பேர் இருக்காங்க. நான் உங்களுக்கு எல்லாத்துக்குமே நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கேன் இந்த இடத்துல. அதில் ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஜெய்வின்ஸ் அகாடமி தான். அவங்க தான் ப்ரீகேஜிலேருந்து பாப்பா 6th standard வரைக்குமே இங்கே தான் படிக்கிற அப்படி. அவங்க தான் ஃபஸ்ட்டு இந்த ஸ்கில்லை வந்து அவங்க கண்டுபிடிச்சாங்க. ஸோ சேர்மன் சாருக்கும் செக்ரட்டரி சாருக்கும் பிரின்ஸிபால் மேடத்துக்கும் நான் ரொம்ப thanks சொல்ல நான் கடமைப்பட்டிருக்கேன்.
இந்த மாதிரி ஸ்போர்ட்ஸில் விளையாட்டில் ரொம்ப சிறப்பாக பண்ணுற குழந்தைங்கள என்கரேஜ் பண்ணுற விதமாக HABICCO SPORTS அவங்க வந்து இதை டெவலப் பண்ணால் தான் வெளியில் தெரிஞ்சால் இன்னும் நிறைய பேர் பண்ணுவாங்க அப்படிங்கிற ஒரு இதில் அவங்க இன்ட்ரெஸ்ட்டாக வந்து இதை வெளியே கொண்டு வரதுக்கு வந்திருக்காங்க. அவங்களுக்கு எங்களுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறோம்.
ஹாய், அனைவருக்கும் வணக்கம். என் பேர் வந்து மணிகண்டன். ஜேவின்ஸ் அகாடமி ஸ்கூலில் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஆஃபீஸராக இருக்கிறேன். நம்ம ஸ்கூலை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஸ்போர்ட்ஸுக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுப்பாங்க. நம்ம மேனேஜ்மெண்ட் சேர்மன் சரி, செக்ரட்டரி சாரும் சரி, ஸ்போர்ட்ஸில் ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக இருப்பாங்க. என் ரூம்லேயே பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கிறது எல்லாமே ஸ்போர்ட்ஸில் வாங்கின அச்சீவ்மெண்ட் கப்ஸ் தான். அதே போல் நம்ம இதில் வந்து ஒரு பெண் பிள்ளையா இருந்து ஸ்ரீலங்கா வரைக்கும் போய் சிலம்பத்தில் வந்து அச்சீவ் பண்ணிட்டு வந்திருக்காங்க சுவாதிகான்ற பொண்ணு. அந்த பொண்ணுக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். மென்மேலும் இந்த மாதிரி விளையாட்டில் வந்து சாதிக்கணும்னு என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன்.
உன்னுடைய அச்சீவ்மெண்ட் இதிலே ஸ்டாப் ஆகாம ஒலிம்பிக் வரையும் எண்ட் பண்ணி அதுல பெரிய சக்சஸை கொடுத்து உனக்கும் உங்க அப்பா அம்மாக்கும் இந்த ஸ்கூலுக்கும் பெரிய பெருமையை தேடி தருவ அப்படின்னு நாங்கள் ரொம்ப ஈகரா வெயிட் பண்றோம். ஆல் the best dear செல்லம்.
இங்கே HABICCO ஸ்போர்ட்ஸ்லேருந்து வந்து லோக்கலில் இந்த சின்ன பிள்ளைங்க விளையாடுறதெல்லாம் நல்லா ஆர்வமாக நல்லா விளம்பரம் மாதிரி எடுத்து நல்லா பண்ணிட்டு இருக்கிறாங்க, சூப்பராக பண்ணிட்டு இருக்கிறாங்க. சின்ன பிள்ளைங்களுக்கு அது ஒரு ஆர்வத்தை உண்டு பண்ணும். இதுமாரி HABICCO ஸ்போர்ட்ஸில் இதுமாரி செஞ்சு கொடுக்கறது லோக்கலில் இருக்கிற பிள்ளைங்களுக்கோ எங்களுக்கோ எல்லாத்துக்கும் ஒரு சந்தோஷமாக இருக்குது. அதனால் HABICCO ஸ்போர்ட்ஸுக்கு ஒரு நம்ம வாழ்த்துக்கள். எங்களுக்கு நாங்கள் எல்லாரும் சேர்ந்து சொல்கிறோம் வாழ்த்துக்கள்.
Thanks to HABICCO sports. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. என் பொண்ணு மாதிரியே இன்னும் நிறைய குழந்தைகள் வந்து இருக்காங்க. அவங்க நிறைய திறமைகளோட இருக்காங்க. அவங்களால வெளியில இந்த HABICCO SPORTS மூலியமா வெளியில வர்றதுக்கு ஒரு நல்ல ஒரு வாய்ப்பா இருக்கும். எல்லாரும் இந்த HABICCO SPORTS சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கொடுங்க. என்னடா அது ஓப்பன் பண்ணு.
Boxing.
Water bottle, T-shirt. Thanks to HABICCO Sports.